ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி நாற்பத்து ஆறு. ஓம் ஆத்மாராமாய நமக. ஆத்மாவிலேயே ஆனந்தம் கொண்டவருக்கு நமஸ்காரம். இளம் வயதிலேயே குரு பக்தி, குரு சேவை, குருவிடம் சரணடைதல் ஆகியவை மூலம் எந்தவித வாய்மொழி உபதேசம் இல்லாமல் ஆத்மானுபவம் பெற்றுவிட்ட பாபா அந்த பரமானந்தத்திலேயே மூழ்கியவராக சஞ்சரித்து கொண்டே ஷீரடி கிராமத்திற்கு வந்து சேர்ந்தார். தாம் பரமாத்ம ஸ்வரூபம் என்று உணர்ந்து கொண்டு விட்டு பேரானந்த நிலையிலேயே அவர் இருந்ததால் அவரை பலரும் பித்தி பிடித்தவர் என்றும் ஜடம் அறிவிலி என்றெல்லாம் எண்ணும்படி ஆயிற்று. சாதாரணமாக அந்த ஆத்மானுபவம் பெற்றுவிட்ட ஞானிகள் எப்பொழுதும் அந்த ஆனந்தத்திலேயே மூழ்கிய நிலையில் உலகத்துடனான தொடர்புகளை துண்டித்து விடுவார்கள். ஆனால் மக்களை நல்வழிப்படுத்தவே, அவர்களுக்கு பலவிதங்களிலும் நலன் அளிப்பதற்காகவே அந்த ஆனந்தம் நிறைந்த சமாதி நிலையில் இருந்து கொண்டே சீரடியில் தங்கி எண்ணற்ற மக்களுக்கு அருள் புரிந்தார். பாபாவின் பௌதீக உடல் மறைந்த போதிலும் இன்றும் அந்த அந்தமில்லா ஆனந்த வடிவான பரமாத்ம ஸ்வரூபம் லட்சோப லட்சக்கணக்கான மக்களுக்கு இகபர சுகங்களை அளித்து வருகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.